அங்கே சண்டேஸ்வர பெருமானுக்குரிய அந்த சிதறு தேங்காய்.
பின்னால சண்டேஸ்வரர் ஒவ்வொரு தேங்காயும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்லமா.
Anpu Tamil உறவுகள் வணக்கம். இன்றைக்கு என்ன இன்றைக்கும் யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசாமி ஆலயத்தில் நிற்கிறது. இன்றைக்கு வந்து 25வது பூசை நடக்குது, அதாவது மாலை நேர பூசை. குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து கொடியிறக்க நிகழ்வு நடக்க போகுது. இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியாக இருக்குது. இன்றைக்கும் வந்து நிறைய மக்கள் வந்து வந்து கொண்டு பார்க்கக்கூடிய இருக்குது. இன்றைக்கும் இந்த மாலை நேரத்தில் வந்து எப்படியான செயல்பாடு நடக்குது, வெளிவீதியில் எப்படியான செயல்பாடு நடக்குது அனைத்தையும் பதிவு பண்ணப்படும். வேறு உறவுகளை முதல் முதலாக எனது காணொலி பார்ப்பதால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலி பாருங்கள். வாருங்கள், காணொலிக்கு போகலாம். முன்னுக்கு பாருங்க. இல்லை, முன்னுக்கு பாருங்க மக்களே, கொடிக்கம்பம் கொடி வந்து இறக்கியாச்சு பாருங்க. முன்னுக்கு அப்படியே இருக்குது பாருங்க. வடிவா தெரியுதோ தெரியல. உள்ளுக்க பாருங்க, அப்படியே இருக்குது.
பாருங்க, சாமி வந்து வெளி வீதி வந்து கொண்டிருக்க பாருங்க.
இன்றைக்கு பாருங்க, சாமி போக விட்டு பாருங்க. பின்னுக்கு வந்து எல்லாரும் வந்து தேங்காய் அடிச்சு உடைக்கிறது பாருங்க. கையில் தேங்காய் வச்சிருக்கணும். நிறைய பேர் வந்து தேங்காய் வச்சு வந்துருக்கணும் பாருங்க கையில். இந்த பாருங்க, அதில் ஒரு ஆள் வச்சிருக்கிறா தேங்காய். இங்கே பாருங்க, நிறைய பேர் தேங்காய் வச்சிருக்கணும். இந்த பாருங்க, தேங்காய் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? எல்லாருமே சாமிக்கு பின்னுக்கு வந்து தேங்காய் அடிச்சு உடைச்சு கொண்டு வரணும். நிறைய பேர் தேங்காய் வச்சிருக்கணும் நம்ம கைகளில். பாருங்க பாருங்க பாருங்க, எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கிறோம் பின்னுக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வெள்ளை அலங்காரத்தோட இன்றைக்கு நல்லூரான் வள்ளி தெய்வனோட எழுந்து அருள் இருக்கிறார் பாருங்க. உண்மையாகவே இந்த நிகழ்வு ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்குது பாருங்க. இவ்வளோ சனத்துக்கு மத்தியில் பக்தர் கூட்டத்துக்குள்ள வெள்ளை அலங்காரத்தோட நல்லூரான் எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. முன்னுக்கு பாருங்க மக்களே, ரோட்டு ஃபுல்லாக வந்து தேங்காய் இருக்குது பாருங்க. ஃபுல்லாக தேங்காய் இருக்குது பாருங்க. பாருங்க, நல்லூர் தெரு முழுக்க தேங்காய் அடிச்சு உடைச்சிருக்கு பாருங்க. இவ்வளோ தேங்காய் இல்லைண்டு பாருங்க. வீதிகள் ஃபுல்லாகவே தேங்காய் தான் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, அடிச்சு உடைச்சு கொண்டிருக்கீங்க எல்லாரும் தேங்காய்.
கண் திருஷ்டிகள் இந்த முருகனுக்கு பட்டிருக்கும். முருகன் வள்ளி தெய்வான் எல்லாருக்கும் கண் திருஷ்டிகள் ரொம்ப பட்டிருக்கும். எல்லா அதாவது எவ்வளோ அலங்காரம் பண்ணி அவ்வளோ அலங்காரம் பண்ண முருகனை வெள்ளையாக வாராரு. ஏன் சிம்பிளாக எல்லா கண் திருஷ்டியும் போகணும். அந்த போக்குறதுக்கு இன்றைக்கு பின்னால் சண்டேஸ்வரர் ஒவ்வொரு தேங்காயும் ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் மெல்ல மெல்லமாக தேங்காய் உடைச்சி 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 வருவார்.
பெரும்பாலும் அந்த ஆக்கள் இருக்க அந்த கண் திருஷ்டி போகிறதுக்காக தான் பின்ன தேங்காய் உடைக்கணும். அப்படியா?
ஆமாம், எவ்வளோ எத்தனை பக்தர் கண் பட்டிருக்கும் இல்லையா முருகனுக்கு. முருகனும் அவரும் ஒரு கடவுள் தானே. அவர் இப்போ நல்ல ஒரு எங்களெல்லாம் காக்கிறவர். இப்போ அவருக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் தானே பார்க்கணும். அப்போ நாங்கள் அவர்கிட்ட என்ன செய்வார், சண்டேஸ்வரர் தானே இந்த எல்லா திருவிழா முடிக்கிறாரு. முடிச்சு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சு முடிப்பார்.
நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
நான் கொழும்பிலேருந்து வந்தேன். நான் கைலேஸ்வரம் உற்சவத்தண்டு வந்து எனக்கு ஏதோ ஒரு இன்றைய புண்ணியம் தீர்த்தம் பார்த்து கொடியிறக்கம் பார்த்து போகிறேன். முதல் முதல் நான் கொடியிறக்கம் பார்த்துருக்கேன். இன்றைய தான் முதல் முதல் எனக்கு எல்லா விஷயம் கேள்விப்பட்டேன். உள்ளுக்கு அந்த நடனங்கள் பரதநாட்டியம் வந்து அடிக்கி, அது மட்டும் இல்லை, காலையில் நடந்த அஷ்டபாலகர்களுக்கு அந்த கொடி வந்தாங்க தானே, அந்த அஷ்டபாலர்களை இன்றைக்கு உள் வீதியில் ஒவ்வொரு பாலருக்கும் பூசை நடத்தி கொண்டு வராங்க. அது நான் இன்றைக்கு கண்கொள்ளா காட்சி உண்டு.
அப்படி இருக்கு நல்ல தெருவில்.
இப்போ நான் இது 4வது வருஷம் சைவம் திருவிழாவில் 25 நாள் சைவமாக இருக்குது. நான் நல்லூரை மட்டும்தான் கும்பிட்றேன். அப்போ எனக்கு என்ன கேட்குறத விட மற்றவரை கேட்குறது நான் சொல்லுவேன்.
சரி சரி, ஓகே, நன்றியா, நன்றி நன்றி. பாருங்க, முன்னுக்கு அவ்வளோ பேர் மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம். வந்து முருகன் வள்ளி தெய்வானையோட வந்து மெது மெதுவாக வர பின்னால் வந்து சண்டேஸ்வரர் வந்து கொண்டிருக்கார். பின்னுக்கு தான் தேங்காய் அடிச்சு உடைச்சு கொண்டு வரீங்க.
உயர்த்தி எடுங்க, உயர்த்தி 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 உயர்த்தி.
ஹலோ.
என்ன அரைக்க வந்துருக்கீங்க? இதுல கையில முதல்ல
சரிங்களா?
பாருங்க மக்களே.
திருச்சிற்றம்பலம். புள்ளிக்கலாபமயிலேறும் வேலவ புண்ணியரே, தெள்ளித் தெளிந்தவர் சித்தத்தில் ஊறும் தெளியமுதே, வள்ளிக்குகந்தவனே முருகா மறவாமலனை காக்க வெள்ளிக்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே. எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய 2025ஆம் ஆண்டு நடந்த ஆவணி மகோத்சவ தீர்த்தோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற இன்று இப்பொழுது பெருமானுக்கு அங்கே உள்வீதியிலே அவரோகணம் என்று சொல்லப்படுகின்ற கொடியிறக்க தம்ப பூசைகள் நடைபெற்று அந்த தம்பத்திலே சுற்றப்பட்ட பதி பசு பாசம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மும்மலங்களையும் குறிக்கின்ற அந்த துணியினாலான கயிறு, அந்த தெற்பையினாலான கயிறு, அந்த தெற்பை கயிறுகள் எல்லாம் பக்குவமாக அந்த அவரோகண நிலையிலே இறக்கப்பட்டு கந்தப்பெருமான் முன்னிலையிலே அந்த தெற்பை கயிறு, அந்த தெற்பைகள் சமர்ப்பிக்கப்பட்டு பெருமானுடைய பாதங்களிலே வைத்து அங்கே பெருமான் வேட்பெருமான் அடியவர்கள் புடைசூர அந்த நல்லை கந்தப்பெருமானின் அடியவர்கள் இன்று பல்லாயிரக்கணக்காக கூடியிருக்க அந்த அடியவர்கள் புடைசூழ நல்லை கந்தப்பெருமான் இப்பொழுது அங்கே வெள்ளி மயில் வாகனத்திலும் தெய்வானை வள்ளியம்மன் சமேதராக இருவரும் அங்கே அன்னப்பச்சி வாகனத்திலும் அங்கே முன் செல்ல, எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய உற்சவத்தின் சண்டேஸ்வர பெருமான் என்று சொல்லுகின்ற அங்கே சொல்லுவார் திருப்பல்லாண்டிலே, தாதையே தாளர வீசிய சண்டிக்கு அண்டத்தொடுமுடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகோ மர்லி என்று அங்கே பாடுகின்றார். அப்படிப்பட்ட அந்த சண்டேஸ்வர நாயனார் அங்கே சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் புராணத்திலே 63 நாயனார் புராணத்திலே அங்கே சண்டேஸ்வரரை உயர்த்தி பேசுகின்றார். அப்படிப்பட்ட அந்த சண்டேஸ்வர பெருமான் அந்த சிவலிங்க பூசை செய்த அந்த சிவலிங்கத்துக்கே தன்னுடைய பசுக்களிலிருந்து பாலை கறந்து அந்த சிவலிங்கத்துக்கு பூசை செய்யும் போது தந்தையார் அந்த பூசைக்கு இடையூறாக இருந்தபடியால் தந்தையாருடைய காலையை மழுவினால் தரித்த சண்டேஸ்வர பெருமான். உண்மையிலேயே எங்களுடைய சிறுவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஏன் நாங்கள் ஆலயங்களுக்கு சென்றதும் இறுதியாக சண்டேஸ்வர பெருமானை வணங்குகின்றோம் என்ற செய்தியை எங்களுடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவ்வாறு சிவபூசை செய்த அந்த சண்டேஸ்வர பெருமான், சிவபூசையிலே சிறந்து விளங்கிய சண்டேஸ்வர பெருமான் இந்த பலன்களை எல்லாம் வாரி வழங்கும் இந்த 25 நாளும் தன்னை வழிபட்ட பெருமானை வழிபட்ட அந்த அடியவர்களை, அந்த முக்கண்ணனாருடைய மைந்தனை வழிபட்ட அந்த வேட்பெருமானை, கந்தவேட்பெருமானை வழிபட்ட அடியவர்களுடைய அந்த பலாபலங்களை அருளை வழங்குகின்றவராக அங்கே இடப வாகனத்திலே சண்டேஸ்வர பெருமான் அங்கே அடியவர்களுடைய தோளிலே மிதந்து வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் அங்கே திருஞான சம்பந்தர் திருத்தாண்டகத்திலே கூறுவது போல இப்பொழுது அங்கே சிவாச்சாரியார்கள் அங்கே வேத மந்திரங்களை உச்சரிக்க பெருமான் இரண்டாம் வெளிவீதியிலே வந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு இடம்பெறுகின்றது. அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவார் இடர்களப்பதியத்திலே, மலை புரிந்த மன்னவன் தன் மகளை ஓர் பால் மகிழ்ந்தாய், அலை புரிந்த கங்கை தங்கும் அவர் சடை ஆரூரா, தலை புரிந்த பலிமகிழ்வாய் தலைவா நின் தாழ் நிழற்கீழ் நிலை புரிந்தார் இடர்களையாய் நெடுங்களமே என்று அங்கே தன்னை நாடி வருகின்ற அடியவர்களுடைய இடர்களை பெருமான் களைகின்ற பெருமானாக அந்த கந்த பெருமான் விளங்குகின்றார் என்ற செய்தியை கூறி, அங்கே இன்று ஆயிலிய நட்சத்திரம் கூடிய இன்றைய நன்னாளிலே அமாவாசை திதியிலே பெருமானுடைய அவரோகணம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கொடியிறக்க நிகழ்வு நடைபெற்று இப்பொழுது அடியவர்கள் அங்கே மிகவும் பக்தி பூர்வமாக தங்களுடைய நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவதோடு அங்கே சண்டேஸ்வர பெருமானுக்குரிய அந்த சிதறு தேங்காயை உடைக்கின்ற நிகழ்வு நடைபெறுகின்றது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த ஆறுமுக பெருமானுடைய திருவருளை நாம் அனைவரும் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வந்து சண்டேஸ்வரர் போய் கொண்டிருக்கிற வந்து பின்னுக்கு எவ்வளோ தேங்காய் இருந்தது பார்த்தீங்களா? இல்லை பாருங்க, முன்னுக்கு பின்ன பாருங்க எவ்வளோ தேங்காயில் அடித்து உடைச்சிருக்கணுமெண்டு பாருங்க. ஃபுல்லாகவே தேங்காயால் தான் இருக்குது.